தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆளுநர் அழைப்பை ஏற்று சந்தித்தார். தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை ஆளுநர் ரவி நிலுவையில் வைத்துள்ளதாகவும் அவற்றிற்கு ஒப்புதல் அளிக்க காலவரம்பு நிர்ணயம் செய்யக்கோரியும் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி TY Chandrachud, நீதிபதிகள் JP Pardiwala, Manoj Mishra ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த விவகாரம் தொடர்பாக ஆளுநர் ரவி முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து பேசுமாறு அறிவுறுத்தினார். அதன் அடிப்படையில் ஆளுநர் RN Ravi முதல்வர் ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அந்த அழைப்பை ஏற்று முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள் ரகுபதி, துரைமுருகன், தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன் ஆகியோர் நேற்று ஆளுநர் மாளிகைக்கு சென்று ஆலோசனை நடத்தினர். சென்னை அடுத்த கிளாம்பாக்கத்தில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையிலும் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பொதுமக்கள் எளிதாக பயணத்தை மேற்கொள்வதற்காகவும் கிளாம்பாக்கத்தில் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் புறநகர் பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. கோவை பெங்களூரு இடையே தொடங்கப்பட்ட வந்தே பாரத் ரயிலை நேற்று ஓசூர் ரயில்வே ஸ்டேஷனில் பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் மலர்தூவி வரவேற்றனர். அயோத்தி சென்ற பிரதமர் மோடி கோவை பெங்களூரு ரூட் உட்பட ஒரே நாளில் 6 வந்தே பாரத் ரயில் சேவைகளை காணொலி வாயிலாக நேற்று தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் ஏற்கனவே 3 ரூட்களில் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டு வரும் நிலையில் 4வது வந்தே பாரத் ரயிலாக கோவை பெங்களூர் ரயில் சேவையை பிரதமர் மோடி தொடங்கி வைத்துள்ளார்.
முதல் பயணமாக கோவையிலிருந்து பெங்களூர் நோக்கி ஓசூர் வந்தடைந்த வந்தே பாரத் ரயிலுக்கு ஓசூர் பாஜகவினர் பாஜக கொடிகள் மற்றும் தேசிய கொடியை அசைத்து மலர் தூவி வரவேற்றனர். ரயில்வே துறை அதிகாரிகள் தலைமை தாங்கினர். இதில் பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் நாகராஜ், கிழக்கு மாவட்ட தலைவர் சிவபிரகாசம் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக பாஜகவின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை மாநில தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நரசிம்மன், மாநில துணைத் தலைவர் KS Narendran, மாநில அமைப்பு சாரா துணைத் தலைவர் பஸ்தி சீனிவாஸ் மற்றும் மாவட்ட ஒன்றிய மாநில பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு வந்தே பாரத் ரயிலுக்கு மலர் தூவி பூஜை செய்து வழி அனுப்பி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுவாற்றல் மத்திய பள்ளி ஒன்றில் விளையாட்டு விழா நடைபெற்றது. கொடியேற்றத்துடன் துவங்கிய விழாவில் பள்ளியின் துணை முதல்வர் சேஷன் வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் உடற்பயிற்சி ஆசிரியர்கள் சேகர் மற்றும் மைதிலி ஆகியோர் மாணவர்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். கல்பாக்கத்தில் இயங்கி வரும் INS பல்லவாயின் தலைமை தளபதி ரூபக் பாண்டி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி சிறப்புரையாற்றினார். சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான பரிசுகள் பிறை அமுதன், மாயச்செல்வன், ஹரிணி, சரிணி, தர்ஷினி உள்ளிட்ட மாணவ மாணவியர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆசிரியை லதா நன்றி கூறினார். காட்பாடி அடுத்த கிறிஸ்டியன்பேட்டை பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட தமிழக ஆந்திரா எல்லையில் உள்ள காவல் சோதனை சாவடியினை DIG SP ஆகியோர் துவக்கி வைத்தனர். அதன் தொடர்ச்சியாக சோதனை சாவடி அருகே மரங்களை நட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ADSPக்கள் Bhaskaran, Gauthaman, Vellore DSP Thirunavukkarasu, Katpadi DSP Palani, Katpadi காவல் ஆய்வாளர் தமிழ்ச்செல்வன், லத்தேரி காவல் ஆய்வாளர் சுரேஷ் பாபு, மேல்பாடி காவல் ஆய்வாளர் ரமேஷ் பாபு, காவல் உதவி ஆய்வாளர்கள் கார்த்திக், ஆதர்ஷ், சிலம்பரசன் உட்பட காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.